ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து நம்ம வந்து வெறும் வெண்டைக்காய் வச்சு நம்ம காரக்குழம்பு செய்யலாம். வாங்க பார்க்கலாம். தக்காளி, பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கேன், பூண்டு எடுத்துருக்கேன், கருவேப்பிலை எடுத்துருக்கேன், வெண்டைக்காய் தேவைக்கு எடுத்துருக்கேன். அடுப்பில் கடாயை வச்சு வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி புளி ஊற போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம வெண்டைக்காவை போட்டு வதக்கிடலாம். அப்போ தான் இது இதுலேயே வெண்டைக்காய் போட்டு வதக்கும் போது தான் அந்த பிசு பிசு தன்மையெல்லாம் வராது. நல்லா கிளறிக்கலாம். நல்லா புளியை கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இதை கிளறி விட்டுக்கலாம். பாருங்களேன், பரட்டும் போது அந்த பிசு பிசுன்னு ஒட்டாமையே இருக்கும் பாருங்களேன். நீங்கள் ஒரு தொட்டவங்க வந்து ஒன்று ஒன்று செய்வாங்க. இப்போ நம்ம தனியாக வதக்கி எடுத்துப்போம், அது மாதிரிலாம் செய்ய தேவையில்லை. நம்ம வந்து வெங்காயம் தக்காளி போடும்போது இதை போட்டு நம்ம கிளறி விட்டோம்னா அந்த பிசு பிசு தன்மையே சுத்தமாக வராது. அப்படியே குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். இது மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். உப்பு கொஞ்சமையாக இருக்குது, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தயிர் தாளிப்பு போட்டுக்கலாம். நல்லா இது பண்ணிக்கலாம், அரைச்சிக்கலாம் கட்டி இல்லாமல். இப்போ தாளித்து ஊற்றிடலாம். இருக்கும் கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், ரெண்டு புதினா போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கு. இது எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் கலராக வரணும். இந்த பக்கம் நல்லா குழம்பு கொதிக்குதுமா, நல்லா பச்சை வர அளவுக்கு இன்னும் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். எடுத்து ஊற்றிக்கலாம்.
இந்த பக்கம் தயிர் தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இது மோர் மாதிரியும் ஊற்றி போனாங்க. ஏன்னா குட்டி பசங்க இருக்கிறதுனால கிளாஸ்ல எல்லாம் ஊற்றி குடிச்சிப்பாங்க. அதனால் நாங்கள் இந்த மாதிரி தண்ணியாக வச்சுருக்கேன். இந்த பக்கம் நல்லா கொதிக்குதுமா வெண்டைக்காய் கார குழம்பு. கொஞ்சம் திக்காக விட்டோம். சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடிமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்க. மோர் தாளிப்பு கூட பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்க.